hardikpandya மனைவி எடுத்த திடீர் முடிவு, சமூக வலைதளத்தில் நிகழ்ந்த மாற்றம். அடுத்தது என்ன? பிரபல cricket வீரர் ஹர்திக் பாண்டியாவும் அவருடைய மனைவி நட்டாஷாவும் விவாகரத்து பெற இருப்பதாக செய்திகள் வெளியானது. அவருடைய ரசிகர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. செர்பியா நாட்டை சேர்ந்த நட்டாஷா பாலிவுட்டில் பல்வேறு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். மேலும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவும் நட்டாஷாவும் ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருவரும் நிச்சயம் செய்து கொண்டனர். மேலும் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே நட்டாஷா ஹர்திக் பாண்டியாவால் கர்ப்பமானார். இருவருக்கும் இடையே ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. இந்த நிலையில் நட்டாஷாவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டதாக செய்திகள் வெளியானது. சமூக வலைதள பக்கத்தில் நட்டாஷா பாண்டியா என்ற துணை பெயரை நீக்கிவிட்டு திருமண புகைப்படம் அனைத்தையும் நீக்கிவிட்டதாகவும் செய்திகள் வெளியானது. மேலும் நட்டாஷா தன்னுடைய ஆண் நண்பருடன் தொடர்பில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இது குறித்து ஹர்திக் பாண்டியா எந்த ஒரு விஷயத்தையும் வாய் திறக்கவில்லை. ஆனால் நட்டாஷா தன் ஆண் நண்பருடன் டேட்டிங் செல்வது என தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் ஹர்திக் பாண்டியாவின் எழுபது சதவீத சொத்து நட்டாஷா கேட்டு வாங்க போகிறார் என்று செய்திகள் வெளியானது. இது ரசிகர்கள் மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்போது நட்டாஷாவின் நடத்தையில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. திடீரென்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் நட்டாஷா ஹர்திக் பாண்டியாவுடன் திருமணம் செய்து கொண்ட புகைப்படத்தை மீண்டும் பகிர்ந்துள்ளார். அதில் அனைத்து பெருமைகளும் கடவுளுக்கு என்று அவர் பதிவிட்டுள்ளார். மேலும் ஹர்திக் பாண்டியாவுடன் இணைந்திருக்கும் பல புகைப்படங்களையும் மீண்டும் அவர் பதிவிட்டிருக்கிறார். இது ரசிகர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் மூலம் விவாகரத்து சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக இருக்கிறது. டி டுவெண்டி உலக கோப்பையில் பார்க்க நட்டாஷா அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. டி டுவெண்டி உலக கோப்பையில் விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமார் போன்ற வீரர்களால் இந்திய அணிக்கு ஒரு கையை உடைந்து விட்டது என்று முன்னாள் cricket வீரர் இர்பான் பதான் விமர்சித்திருக்கிறார். டி டுவெண்டி உலக கோப்பை போட்டிகள் தற்போது பல விதமான மாற்றத்தை சந்தித்து வருகிறது. ஒரு காலத்தில் நூத்தி அறுபது ரன்கள் அடித்தால் கூட போதும் என்ற நிலை இருந்தபோது தற்போது இருநூறு ரன்கள் மேல் அடித்தால் கூட வெற்றி நிச்சயம் இல்லை என்று மாறிவிட்டது. இந்த நிலையில் ipl தொடர் போல் இம்பாக்ட் பிளேயர் என்ற விதி சர்வதேச cricket டில் கிடையாது. இதனால் இந்திய அணி ஆல்ரவுண்டர்களை நம்பிதான் களமிறங்க வேண்டியிருக்கிறது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இர்பான் பதான், தற்போது டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள அணியில் இரண்டு வழியில்தான் அணிகளை தேர்வு செய்ய முடியும். ஒரு வழியில் ஆறு பவுலர்கள் தேர்வு செய்யலாம். இதன் மூலம் அக்சர் பட்டேலை சேர்த்து கொண்டு இந்திய அணியின் பேட்டிங்கை வலுப்படுத்தவும் செய்யலாம். அடுத்த வழியில் நீங்கள் நான்கு பந்து வீச்சாளர்களை தேர்வு செய்து கொண்டு சிவம் துபே மற்றும் ஹர்திக் பாண்டியா போன்ற வீரர்களை கூடுதலாக பந்து வீச செய்ய வேண்டும். இதுவும் முடியவில்லை என்றால் ஜெஷ்வால் போன்ற வீரர்களை போட்டியில் ஒன்று அல்லது இரண்டு ஓவர்களில் பயன்படுத்த வேண்டும். ஹர்திக் பாண்டியா மற்றும் இந்திய அணிக்காக மூன்று அல்லது நான்கு ஓவர்களில் வீசினால் இந்திய அணிக்கு பெரிய பிரச்சனை தீர்ந்துவிடும். ரோஹித் சர்மா, விராட் கோலி, சூரியகுமார் யாதவ் போன்ற வீரர்களுக்கு பந்து வீச முடியாது. இதன் மூலம் இந்திய அணியின் ஒரு கை உடைந்து விட்டது போல் இருக்கிறது. இந்த மூன்று வீரர்களில் யாருக்காவது பந்து வீச தெரிந்தால் அது நிச்சயம் இந்திய அணிக்கு சாதகமாக அமைந்திருக்கும். இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்ல உங்களை மீட் பண்றேன்.